அப்ப என்னன்னா, இந்த இடத்துல நான் ஜோதிடர், நீங்க பரிகாரத்துக்காக நிறைய தேடிக்கிட்டு இருக்கீங்க. காரணம் இல்லாம இதை சொல்றதுக்கான என்ன விஷயம் அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். நான் நேத்தே என்ன சொன்னேன்? உடல் வேறு, உயிர் வேறு. இந்த உடல் தான் என்ன பண்ணுதுன்னா இருக்கக்கூடிய கிரகங்கள் அனைத்தையுமே ஈர்க்கிறது, பூமி தான் ஈர்க்கிறது. உடலும் பூமியும் ஒண்ணு அப்படின்னு நேத்து சொன்னேன் இல்லையா? அப்ப அந்த உடலை உருவாக்கி கொடுத்தவளால் அந்த உடலுக்கு எந்த தீங்கு வரும், அந்த தீங்குக்கு என்ன மருந்து கொடுத்தா சரியா இருக்கும் அப்படின்னு தெரியுமா தெரியாதா? கண்டிப்பா தெரியும் இல்லையா? இப்போ உங்க பிள்ளை சின்ன குழந்தையா இருக்கும்போது உங்க பிள்ளை ஏன் உடம்பு சரியில்லாம இருந்ததுன்றத உங்களால கண்டுபிடிக்க முடியும்ல. என்ன சாப்பிட்டது, என்ன பண்ணுச்சு, அதுலயே நீங்க என்ன பண்ணிடுவீங்கன்னா கண்டறிஞ்சிருவீங்க. நான் நிறைய முறை சொல்லியிருப்பேன், உயிர் கொடுப்பது தந்தை, உடலை கொடுப்பது தாய். நாடி, நரம்பு, சதை, உணர்வு, உணர்ச்சி எல்லாமே யார் கொடுப்பது? தாய் கொடுப்பது. உண்மைதானே? இந்த உலகத்திலேயே மிக சிறந்த மருந்து என்ன அப்படின்னா தாய்ப்பால் தான். நீங்க அந்த பிறந்த உடனே கொடுக்கிற அந்த தாய்ப்பால் இருக்கு இல்லையா, அந்த தாய்ப்பால் அந்த ஜீவன் கடைசியில் இறக்கின்ற வரையிலும் தெம்பா இருக்குதுன்னா, அப்போ இந்த சந்திர வடிவம் தாய் அப்படின்னா உலகத்துக்கே தாயாக இருப்பவளுடைய அழகையும் அருளையும் பெற்றால் நம்ம உடம்புல எவ்வளவு தெம்பு இருக்கும். அப்ப என்ன பண்றார் அப்படின்னா, கிட்டத்தட்ட அபிராமி பட்டர் வரலாறும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அமாவாசையை பௌர்ணமின்னு சொல்லிட்டார், தை அமாவாசையை. அப்ப என்னன்னா கண்டிப்பா ஈவினிங் பௌர்ணமி வருமானு அந்த ஊருடைய மன்னன் கேட்கும் பொழுது அதாவது வரும்னு சொல்லிடுறார். என்ன பண்ணிடுறாரு? வரும்னு சொல்லிடுறார். எப்படி வரும் அப்படின்னு கேட்கும் பொழுது அவரை தீயில மூட்டுறாங்க. அந்த துன்ப கனல்ல என்ன வருதுன்னா பக்தி வருது. நிறைய அதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கணும், உண்மையான பக்தி துன்பத்தில் தான் வரும், சந்தோஷத்தில் வராது. உண்மையான பக்தி எதுல வரும்? துன்பத்தில் மட்டும்தான் வரும், சந்தோஷத்துல என்னைக்குமே என்ன பண்ணாது, வராது. கிட்டத்தட்ட அந்த அக்னியில இறங்குறதுக்குள்ள அந்த அபிராமி அந்தாதி பாட்டை வந்து என்ன பண்ணிடுறாருன்னா அபிராமி பட்டர் பாடி முடிச்சிடுறார். அம்பாளுடைய தோற்றம் 60வது பாட்டுல வந்து நின்றுது. அம்பாளுடைய தோற்றம் எங்க வந்துருது? 60வது பாட்டுல வந்து நின்றுது. இதெல்லாம் நான் ஏன் இங்க உங்களுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல தசாபுத்தின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த தசாபுத்தி வழியில் தானே எல்லாமே நம்ம அனுபவிக்கிறோம். அந்த தசாபுத்தியை எப்படி கண்டுபிடிக்கிறோம்னா பிறந்த நட்சத்திர அடிப்படையில தான். ஒருத்தர் வந்து பரணி நட்சத்திரத்துல பிறக்கிறாருன்னா அவருக்கு பிறக்கும் பொழுது சுக்கிர திசை ஆரம்பம்.
அப்போ அந்த பிறந்த நட்சத்திரம் எதை வைத்து சொல்றோம்னா சந்திரன் நின்ற அமைப்பை வச்சுதானே நம்ம சொல்றோம். அப்ப சந்திரன், நட்சத்திரம், உடம்பு, உடம்பு அனுபவிக்கிற விஷயம், மனது அனுபவிக்கிற விஷயம், இதுதானே கிரகதோஷம். தோஷம் அதிகம் இருந்தாலும் உடம்புல நோய் வருது, கண்டம் அதிகம் இருந்தாலும் உடம்பு இறக்குது, நேரம் நல்லா இருந்தாலும் உடம்பு அதை ரொம்ப சுகமா அனுபவிக்குது, நேரம் இன்னும் பிரம்மாண்டமா இருந்தாலும் இந்த உடம்பால உருவாக்குறது எல்லாமே சிறப்பா இருக்குது. அப்போ அனுபவிக்கிறது கஷ்டமா இருந்தாலும் சரி நல்லதா இருந்தாலும் சரி, அனுபவிக்கிறது எது? உடம்பு. அப்ப உடம்புனா என்ன? உடம்புனா என்ன? சந்திரன். உடம்புனா என்ன? சந்திரன். நான் உங்களுக்கு நிறைய சொல்லியிருப்பேன், சந்திரன் தான் உடம்புல உயிர் சத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இந்த உயிர் சத்துக்கள் இல்லாததுனாலதான் அது மருந்து கடையில மாத்திரையா கிடைக்குது. அந்த மருந்து பொருள் சந்திரன்னு சொல்லியிருப்பேன். அந்த மருந்து பொருளுக்கு இணையானது அபிராமி அந்தாதி. அந்த மருந்து பொருளுக்கு இணையானது சௌந்தரிய லகரி. அப்போ ஒரு கிரகத்துடைய இணைவை தானே இந்த உடம்பு அனுபவிக்குது. ஒருத்தருக்கு குரு உச்சமா இருந்தாலும் அது உடம்பு அனுபவிக்குது, சுக்கிரன் உச்சமா இருந்தாலும் உடம்பு அனுபவிக்குது, சனி உச்சமானாலும் உடம்பு அனுபவிக்குது, ராகு கேது உச்சமானாலும் உடம்பு அனுபவிக்குது. இப்படி எல்லாத்துக்கும் உடலுக்கும் சம்பந்தம் இருக்கிறதுனால உடலை பற்றியே வர்ணிக்கக்கூடிய பதிகத்தினால் மட்டும்தான் கிரகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை நீக்க முடியும் என்று நிரூபித்த பதிகங்கள்னு ரெண்டு இருக்குன்னா அது ஒண்ணு சௌந்தரிய லகரியும் ஒன்று அபிராமி அந்தாதியும் தான். ஏன்னா இது அம்பிகையினுடைய உடலை வர்ணிக்கிறது இல்லையா? அப்ப அம்பிகை தானே இந்த உடம்பையும் உயிரையும் உருவாக்கியவள், ஆமா தானே? இப்ப அம்பிகை அண்டத்தின் சந்திரன் என்றால் நீங்க எல்லாம் பிண்டத்தின் சந்திரன் தானே? அம்மாவா இருக்கிறவர்கள் எல்லாம் ஆமாவா இல்லையா? தூங்குறீங்களா? பிண்டத்தின் சந்திரன் யாரு? பிண்டம்னா பூமி. அண்டத்தின் சந்திரன் பார்வதி. பிண்டத்தின் சந்திரன் யாரு? நீங்க. அவங்க உலகத்துல இருக்கக்கூடிய இயற்கை எல்லாத்தையும் படைக்கிறாங்க. நம்ம என்ன பண்றோம்? வீட்டுக்குள்ள தலைமுறையை படைக்கின்றோம். நம்ம பிள்ளைகளுக்கு என்ன எப்படி வேணும், எது கேட்டா கொடுக்கணும் நமக்கும் தெரியும், அவளுக்கும் தெரியும். ரெண்டு பேருக்குமே தெரியுமா தெரியாதா? அப்ப என்னன்னா, ஒரு தீமை எதனால் நடந்தது அப்படின்றது எப்படி ஒரு தாய்க்கு தெரியுமோ அதே போல அந்த அம்மாவுக்கும் தெரியுமா? அதனால இந்த உடம்பால இருக்கக்கூடிய அத்தனை தோஷங்களும் நிவாரணம் பெற வேண்டும் என்ற நோக்கோடு உருவாக்கப்பட்டதுதான் இந்த அபிராமி அந்தாதி.
அப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, நிறைய சொல்லியிருக்க இல்லையா, கிரக சேர்க்கை, சந்திரன் கேதுனா உடனே எனக்கு சந்திரன் கேது இருக்கு, எனக்கு இப்படிதான் இருப்பேன் அப்படின்றது. சனி பகவான் பார்த்துட்டாருன்னா பார்த்ததுனாலதான் காலில் இடிச்சுக்கிட்டேன், 4 நாளா நொண்டி நொண்டி நடக்கிறேன் அப்படின்றது. புரியுதுங்களா? இப்போ நமக்கு கிரகம் எப்படி இருக்கிறதோ அப்படிதானே உடல் இருக்கு. நான் சொல்றேன்ல, இவங்களுக்கு இந்த மாதிரி இருக்குமா, இவங்க அழகா இருப்பாங்க, இவங்களுக்கு இந்த இடத்துல மச்சம் இருக்கும், இவங்க இந்த நேரத்துல உடலால் பாதிக்கப்படுவாங்க, இவங்க இந்த நேரத்துல உடலால, இதெல்லாம் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறோம்? எல்லாத்துக்குமே உடம்பு மட்டும்தானே ஜோசியத்துக்கே சம்பந்தமாகுது. ஆமாவா இல்லையா? உடம்புக்காக தானே எல்லாத்தையுமே பாக்குறீங்க, வேற எதுக்காவது பாக்குறீங்களா? எப்ப வீடு கட்டுறோம்? தூங்குறதுக்கு தானே. எப்ப கார் வாங்குறோம்? உடம்பு போறதுக்கு தானே. எப்ப வந்து அடுத்து என் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நடக்கணும்? பேர பிள்ளைங்க பாக்குறதுக்கு தானே. இப்படி எல்லாமே உடம்போடு சம்பந்தப்பட்டதுதான். அப்ப உடம்போடு சம்பந்தப்பட்டத உடம்பால வர்ணிக்கக்கூடிய வார்த்தைகளை நாம உயிரோட்டமா மாத்தணும். அதாவது சக்தி மிகுந்த வார்த்தைகளுடைய தொகுப்பினால் எழுதிக்கோங்க, சக்தி மிகுந்த வார்த்தைகளுடைய தொகுப்பு எந்திரமாகிறது. அதற்கு ஒரு உருவம் கிடைக்குதுமா. நீங்க பேசுற வார்த்தைகள்லாம் இருக்கு இல்லையா, அது ஒவ்வொன்றுக்கும் ஒரு உருவம் இருக்கிறது. இது யதார்த்தம். நீங்க பேசிட்டு நான் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு, நல்லது சொல்றோம் இல்லையோ கெட்டது உடனே நடக்குதுப்பா அப்படின்னு சொல்றீங்கல்ல, அப்படின்னா என்னன்னா கெட்டதை அவ்வளோ நம்பிக்கையா சொல்றீங்கன்னு அர்த்தம், நல்லதை நாக்கால மட்டும் சொல்றீங்கன்னு அர்த்தம். அப்போ கெட்டது அப்படின்றது எங்க இருந்து வருது? உள்ள இருந்து, பழகுனதுல இருந்து வருது. வாழ்க்கை முழுக்க கெட்டதுலயே பழகிட்டு ஒரு நாள் மட்டும் பாசிட்டிவா பேசிட்டா நடந்துருமா? அப்ப என்னன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அது ஒவ்வொன்றும் உருவம் பெறுகிறது. அதை தான் நம்ம எந்திரம்னு சொல்றோம். நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளுடைய ஒட்டுமொத்த வடிவத்தை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்? எந்திரம். அதற்கு தான் பிம்பம். அதை தான் பிம்பமாக கொடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆலயத்துல பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல இந்த வார்த்தைக்கு மேல, இந்த மந்திரத்திற்கு மேல இந்த இடத்துல உச்சரிக்க கூடாது, இந்த வார்த்தை மட்டும்தான் இந்த எந்திர இருக்கும் இடத்தில் உருவானாதான் அது வேலை செய்யும். இப்ப போய் சிவன் கோவில்ல போயிட்டு அம்பாள் மந்திரத்தை சொல்ல முடியுமா? இல்ல அம்பாளுக்கு போய் சிவன் மந்திரத்தை சொல்ல முடியுமா? எந்தெந்த இடத்தில் எந்தெந்த வார்த்தைகளை பேசினால் அது வந்து உருவமாக மந்திரபூர்வமாக இருப்பது உருவபூர்வமாக மாறும் என்பதற்கு விதி இருக்குல்ல. அது போல மனிதன் இதை செய்யணும் இதை செய்யக்கூடாதுன்றதுக்கு விதி இருந்திருக்கும்ல. அப்ப செய்யக்கூடாது, இது செஞ்சா அபத்தம் நிகழும்னு சொல்லும் பொழுது மட்டும் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்க, செய்யறதையெல்லாம் மறந்துடுறீங்க.
இதை செஞ்சா தப்பு நடக்குமா? அங்கெல்லாம் ரெண்டாவது வீட்டுல அதை செஞ்சாங்க, நான் பார்த்தேன். சொல்றமா இல்லையா? செய்யக்கூடாத விஷயத்துக்கும் தீமையான விஷயத்துக்கும் கலியுகத்துல கம்பேர் பண்ணி நம்ம வாழ்க்கையை என்ன பண்ணிக்கிறோம்? அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். வீட்டுக்குள்ள டாய்லெட் போடாதீங்க. யார் இப்பெல்லாம் டாய்லெட் போடாம வீடு கட்டுறது? வீட்டுக்குள்ள பூஜை, அட பக்கத்து வீட்டுல உங்ககிட்ட கார் இல்லையா பைக் இல்லையா, போய் பாருங்க நீங்க எவ்வளவு பெரிய பூஜை அறைன்னு. அப்போ இந்த நல்லதை எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ண மாட்டோம்னா நல்லதோடு மட்டும் சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டோம். ஆனா கெட்ட விஷயத்த சாக்ரிஃபைஸ் பண்ணணும்னா நானும் திருடனா, என் கூட இருக்க 4 பேரும் திருட, அதனால நானும் திருடனேன். அப்ப இந்த இடத்துல என்ன அப்படின்னா, நான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன், நல்லதை பேசுங்க, நல்லதை மட்டுமே பேசுங்க, கோபம் என்பது இயல்பு, அதெல்லாம் நான் நிறைய சொல்லியிருக்கேன். அப்ப நீங்க லக்ஷ்மியை பற்றி வர்ணிக்கிறீங்கன்னா அதுல என்னமா இருக்கு? நகை பூண்டவள், வைரமாக ஜொலிப்பவள், பவள நிறத்தவள், தாமரையில் உறைபவள், சகல செல்வங்களுக்கும் தலைவியானவள். இந்த வார்த்தைகள்லாம் வரும்பொழுது அங்க எந்திரபூர்வமாக லக்ஷ்மி உருவாவலா மாட்டாளா? அதன் மூலம் நமக்கு அது கிடைக்குது. எரும மாட அப்படின்னு நம்ம சொல்றோம்னா அந்த இடத்துல சனி பகவான் வருவாரா வரமாட்டாரா? பெரிய தலைவலியா இருக்கு அப்படின்னும் போது தலை வலி அப்படின்னாலே தலைனாலே சூரியன், வலினாலே சனி. தலைவலியா இருக்குன்னு சொன்னாலே உங்களுக்கு சனி சூரியன், சூரியன் சனி வேலை செய்யுதுன்னு அர்த்தம்.